அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். மட்டக்களப்பு ஆயித்தியமலை தூய சதா சகாயமாதா திருத்தல வருடாந்த திருவிழாவிலே 2025 9/6 தேதி இன்று சனிக்கிழமை காலை முதல் எங்களுடைய பக்தர்கள் எங்களுடைய மட்டக்களப்பிலிருந்து நடையாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கதிரவன் வருடாவருடம் வழங்குகின்ற தாகசாந்தி நிகழ்வு தற்பொழுது மாயாவாடியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தாகசாந்திக்குரிய அனுசரணையாளர்களாக கூத்தாடி திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் நடிகர் செல்வின்தாஸ், திரு மானா தீக்ஷணன், திரு மாவண்ணா ரவீந்திரன், திரு ஈனா நிரஞ்சன் தடம் அறக்கட்டளை, புதிய சந்தர்ப்பங்கள் அமைப்பு, கதிரவன் பட்டிமன்ற பேரவை, உதவும் கரங்கள், திருமதி சானா ராஜதுரை ஆகியோர்கள் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தூய சதா சகாய மாதா திருத்தலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களினுடைய தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கின்ற புனிதமான கைங்கரியத்திலே கதிரவன் தற்பொழுது தங்களுடைய செயற்பாட்டை தொடங்கி இருக்கின்றார்கள். அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த தாகசாந்தி நிலையத்திலே தங்களுடைய தாகத்தை தீர்த்து எங்களுடைய தூய சதா சகாய மாதா அன்னையினுடைய அருளை பெற்றேகுமாறு இறையன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.